ஏயர்கோன் கலிக்காம நாயனார்.
மானக்கஞ்சார நாயனார் திருமகளை மணமுடித்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் பிறந்து வளர்ந்த ஊர் திருப்பெருமங்கலம். இந்த ஊர் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள ஊர். இவரும் அரசர்களுக்கு சேனாதிபதியாக தொழில் புரிய ஆற்றல் உடையவர். இவரும் சேனாதிபதியாக இருந்தாரா அல்லது போர் வீரராக இருந்தாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. போர் தொழில் புரிபவராக இருந்தும் பழுத்த சிவபக்தராக இருந்தார். இறைவனே ஆண்டவன், அடியார்கள் எல்லாம் அவனுக்கு சேவகம் செய்ய வேண்டிய அடிமைகள் என்ற எண்ணமுடையவர். திருவாரூரில் இதே சமயத்தில் சில அற்புத நிகழ்ச்சிகள் சுந்தரமூர்த்தி நாயனார் வாழ்வில் நடந்து கொண்டிருந்தன. சுந்தரதம் வரலாற்றை பிறகு கூறுகிறேன். சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானை பரவையாரிடம் தூது அனுப்பிய செய்தியை கலிக்காம நாயனார் கேள்வியுற்றார். கேட்ட மாத்திரத்தில் மிகுந்த கோபம் கொண்டார். ஒரு பெண்ணிடம் சிவபெருமானை தூதாக அனுப்புவதா, ஒரு வேலைக்காரனைப் போல் அனுப்புவதா? அனுப்பியது முறையா? இந்த பாதகச் செயலை செய்தவனும் ஓர் அடியவனா? இந்த செய்தியை கேட்டும் என் உயிர் பிரியாமல் இருக்கின்றதே, அந்த சுந்தரனை நான் கண்டால் என்ன நடக்குமோ என்று பலவாறு நிந்தித்து சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் மிகுந்த கோபம் கொண்டிருந்தார். இங்கே தூதாகச் சென்ற சிவபெருமான் மீது கோபம் கொள்ளவில்லை. அடியவனின் அன்புக்கு அடிமையாகி சிவனார் தூது சென்றார். ஆனால் அந்த அன்பை பயன்படுத்தி இழிவான செயலை அல்லவா சுந்தரன் செய்தான் என்பது கலிக்காம நாயனாரின் தெளிவான முடிவு. சுந்தரமூர்த்தி நாயனார் கலிக்காமருடைய கோபத்தை கேள்வியுற்றார். மிகவும் வேதனை அடைந்த சுந்தரமூர்த்தி, ஒரு சிறந்த அடியார் என் மீது சினம் கொண்டிருக்கிறார். அவர் சினத்தை போக்கும் வழியை ஐயனே நீதான் எனக்கு அருள வேண்டும் என்று சிவபெருமானையே நாள்தோறும் வேண்டி வந்தார். இருவரையும் இணைத்து வைக்க சிவபெருமான் எண்ணினார். கலிக்காம நாயனாருக்கு சூல நோய் தந்தார். சுருங்கக்கூறின் வயிற்றில் கடுமையான நோய் வந்தது. கலிக்காம நாயனாருக்கு வயிற்று வலியால் துடித்த கலிக்காமர் சிவபெருமானிடம் வேதனையை தீர்க்குமாறு வேண்டினார். ஏதாவது நோய் வந்துவிட்டால் இப்போதும் கூட இறைவனைத்தானே வேண்டுகிறோம். அவ்வாறே ஏதோ எப்படியோ எனக்கு இந்த வேதனை வந்துவிட்டது, எம்பெருமானே நீதான் என் வேதனையை போக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். சிவபெருமான் கனவிலே தோன்றி, அன்பனே, உன்னை வருத்துகின்ற சூல நோயை தீர்க்கக்கூடியவன் சுந்தரன். அவன் ஒருவனால் மட்டுமே தீர்க்க முடியும் என்று கூறுகிறார். வயிற்றிலே வலி, சுருட்டி எடுக்கும் வலி, இறைவனே வந்து வேதனை போக்கும் வழியை கூறுகிறான்.
ஆனால் கலிக்காமர் என்ன மறுமொழி தருகிறார்? எம்பெருமானே, என் தந்தை, தந்தையின் தந்தை, அவர்தம் தந்தை என பரம்பரை பரம்பரையாக உன்னையே வணங்கி வந்தோம். நேற்று வந்தவன் சுந்தரன். அவன் வந்து என் சூலை நோயை போக்குவதா? வேண்டாம் என்று கூறிவிடுகிறார் கலிக்காமர். இங்கே பக்திக்கும் கொள்கைக்கும் போராட்டம். சுந்தரன் வந்தால்தான் நோய் தீரும் என்று சிவபெருமானே வந்து கூறியும் கலிக்காமர் இந்த நோய் என்னுடனேயே இருந்து என்னை வருத்தட்டும் என்று கூறிவிடுகிறார். சுந்தரமூர்த்தியை பார்க்கவே விரும்பவில்லை என்பதை அறிந்த சிவனார் சுந்தரமூர்த்தியிடம், சுந்தரனே, நீ சென்று கலிக்காமனை வருத்துகின்ற சூலை நோயை தீர்க்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். கலிக்காமரோ சுந்தரன் வரவேண்டாம், நோயை தீர்க்க வேண்டாம், அவன் வந்து தீர்க்கக்கூடிய நோயுடனேயே நான் இருந்து விடுகிறேன் அல்லது இறந்து விடுகிறேன் என்று கூறிவிடுகிறார். இதனை கூறாமல், சுந்தரா, நீ சென்று கலிக்காமன் நோய் தீர்த்து வா என்று சிவனார் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் கட்டளையிடுகிறார். இதென்ன விளையாட்டு? விளையாட்டு விபரீதமாகின்றது. சிவபெருமான் கட்டளை கிணங்க கலிக்காம நாயனாரை பார்க்க சுந்தரமூர்த்தி நாயனார் புறப்பட்டார். சூலை நோயை தீர்க்க தாம் வருகிற செய்தியை அறிவிக்கும்படி ஒருவரை அனுப்பியும் வைத்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் வருகிறார் என்பதை அறிந்ததும் கலிக்காம நாயனார் பதறினார். எம்பிரானே ஏவிய ஒருவன் என் சூலை நோயை தீர்க்கும் கொடுமையை விட என் வயிற்றை கிழித்து கொண்டு மடிவேன், என் உயிர் போனபின் சூலை நோயும் தீருமல்லவா என்று எண்ணுகிறார். எண்ணிய உடனேயே உடை வாளால் வயிற்றை கிழித்து கொண்டு மடிகிறார். இத்தகைய செயலை செய்தவர் எவருமில்லர். இறைவனை தூது அனுப்பியது குற்றம் என்று கருதினார் கலிக்காம நாயனார். அந்த இறைவனே வந்து கூறியும் அவர் தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. இறுதி வரை தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளாமல் தன் வயிற்றை கிழித்து கொண்டு உயிர் துறந்தார். அத்துணை வீரமும் உறுதியும் அவரிடமிருந்தன. கலிக்காமருடைய மனைவியார் கணவர் உயிர் பிரிந்து கிடப்பதை கண்டார். அவர் ஏன் உயிர் நீத்தார் என்பதற்குரிய காரணம் அவருக்கு தெரியும். உடன் உயிர் துறக்க அவர் முடிவெடுக்கின்றார். ஆனால் ஆரூரர் வருகிறார் என்று ஒருவன் ஓடி வந்து கூறுகிறான். அப்போது அந்த அம்மையார் என்ன செய்தார்? அழுது புரளும் தன் உறவினர்களிடம் அழவேண்டாம் என்று கூறுகிறார். தன் கண்களில் வழிந்தோடும் கண்ணீரை துடைத்து கொண்டார்.
வருகின்றவரோ தன் கணவன் தற்கொலைக்கு காரணமானவன். அப்படி இருந்தும் சுந்தரமூர்த்தி நாயனாரை அவர் ஆன்றோராக கருதுகிறார். சிவபெருமானின் அருள் பெற்ற அடியாராக அவர் கருதுகிறார். இங்கே கலிக்காம நாயனாருக்கும் அவரது மனைவியாருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. எனினும் கலிக்காமரின் துணைவியார் தம் கணவர் கருத்துக்கு மறுப்பு தெரிவித்து அவர் வேதனையை அதிகப்படுத்தவில்லை. சுந்தரமூர்த்தி நாயனார் இல்லம் வருவதற்குள் கலிக்காம நாயனாரின் உடல் மறைத்து வைக்கப்படுகின்றது. சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் கலிக்காமர் உறங்குகிறார் என்று கூறப்படுகிறது. ஆனால் சுந்தரரோ அவரை பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார். உதரத்தில் வயிறு கிழிக்கப்பட்டு கலிக்காமர் மடிந்து கிடப்பதை காணுகிறார். தன் வருகையை அறிந்தே கலிக்காமர் உயிர் துறந்தார் என்பதை நொடி பொழுதில் உணர்கிறார். வாளை எடுக்கின்றார். கலிக்காமரே, உங்களுடன் நானும் வருவேன் என்று வாளால் தன் உயிரை போக்கத் துணிகிறார். சிவனார் நடக்கப் போவதை அறிந்தார். உடன் கலிக்காமர் உயிர் பெற்று எழுகிறார். வெட்டப்பட்ட பகுதியும் மறைகின்றது. வாளுடன் தன் எதிரே சுந்தரர் நிற்பதை காணும் கலிக்காமர் சுந்தரர் எடுத்த முடிவை உடன் உணர்ந்து வாளை பற்றி கொள்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் கலிக்காமர் காலில் விழுந்து வணங்குகிறார். கலிக்காம நாயனார் சுந்தரர் பாதம் பணிகிறார். ஒருவர் மற்றொருவர் அன்பையும் பக்தியையும் சிவனார் நடத்தும் திருவிளையாடலையும் உணர்ந்து தெளிவு பெறுகின்றனர். இருவரும் திருப்பன்கூர் சென்று சிவலோகநாதரை வணங்கினார்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் சில நாட்கள் திருப்பெருமங்கல குடியில் தங்கியிருந்தார். இருவரும் பின்னர் திருவாரூருக்கு சென்று சிவனாரை வணங்கினார்கள். அங்கே சுந்தரரிடம் விடைபெற்று திருப்பெருமங்கலம் குடிக்கு வந்து சிவத்தொண்டிலே பல நாள் ஈடுபட்டு இறைவன் அடி சேர்ந்தார் கலிக்காம நாயனார். திருச்சிற்றம்பலம்.